pakistan India இடையே பார்த்தீங்கன்னா ஒரு பதற்றமான சூழ்நிலை பெருமளவில் வந்துட்டு அதிகரிச்சு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் அனைத்து மாநிலங்களுக்குமே ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க சார். போர் ஒத்திகைன்றது நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்கள்ல நடைபெற இருக்கிறது. இது வந்துட்டு மத்திய அரசு என்ன சொல்ல வராங்க சார்? pakistan உக்கு பதிலடி இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்களா, இல்ல எதை சார் இது குறிக்குது இந்த போர் ஒத்திகைன்றது?
போர் ஒத்திகை அப்படிங்கிற வார்த்தையை வந்து சற்று மாற்றி சொல்லலாம். அதாவது வந்து வார் டைம் மாக் ட்ரில் அப்படின்னு சொல்லலாம். போரின் பொழுது நாம் செய்யக்கூடிய ஒரு ஒத்திகை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். போர் ஒத்திகைங்கிறது இராணுவம் வந்து செய்யக்கூடியது. இந்திய இராணுவம், தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை வந்து செய்யக்கூடியது போர் ஒத்திகை. நம்ம செய்யறது போரின் பொழுது நாம் செய்யக்கூடிய அந்த செயலுக்கான ஒரு மாக் ட்ரில், அதுதான் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் எதுக்காக அப்படின்னா, நம்ம சிட்டிசனை இந்த எமர்ஜென்சியான ஒரு சினரியோவுக்கு தயார்படுத்துவது. சப்போஸ் வந்து ஒரு வான்வழி தாக்குதல் வந்தது, ஒரு எதிரியினுடைய தாக்குதல் வந்தது அப்படின்னு சொன்னால், நமது சிட்டிசனை, நமது மக்களை அந்த தாக்குதலை எப்படி எதிர்கொள்வது, எப்படி என்னென்ன முறைகளில் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வது, அதில் எப்படி வந்து அதனை வந்து அந்த தாக்குதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எது மாதிரி வந்து செயல்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கக்கூடியதுதான் இந்த மாக் ட்ரில் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம்.
அந்த போர் ஒத்திகைன்றதே பாத்தீங்கன்னா போருக்கான ஒரு சூழ்நிலையை ஆரம்பிச்சுதான் இது நடைபெறுகிறதா, இல்ல எதற்காக சார்? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் கடைசியா இங்க இந்தியால போர்ன்றது உருவாகிருக்கு. இப்ப இந்த ஒத்திகையை எப்படி பாக்குறது சார்?
இது வந்து சொல்லணும்னா public war time mock drill அப்படின்னு நம்ம வந்து கரெக்டான வார்த்தை சொல்லலாம். பொதுமக்களுக்கான போரின் பொழுது செய்யக்கூடிய ஒரு ஒத்திகை அப்படின்னு நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம். இது வந்து போர் வந்து வரக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் வந்தால், அதாவது வந்து நமது தமிழகத்தில், நம்ம தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்கோம், தமிழில் பேசிட்டு இருக்கோம். ஸோ தமிழகத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, தமிழகத்தில் ஒரு போர் வந்து தாக்குதல் வந்தால், எதிரியின் தாக்குதல் வந்தால் எப்படி நாம் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மாக் ட்ரில் தான் அது, ஒரு ஒத்திகை தான் அது. ஆகையால் இதை பற்றி நம்ம வந்து பேனிக் ஆக வேண்டாம். இது வந்து எப்போ இது மாதிரி ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னா, போர் எப்பொழுது முத்துகின்றதோ, மிகவும் உச்சக்கட்டத்தை அடைகின்றதோ, எப்பொழுது அவர்கள் அது வெகு தூரம் செல்லக்கூடிய அவங்களுடைய மிசைல்லாம் அவங்க யூஸ் பண்றாங்களோ, அந்த நிலையில் தான் வந்து நமக்கு வந்து இது மாதிரி பிரச்சனை வரும். ஏன்னா நம்மளை சுற்றி வந்து பார்த்தோம்னா எதிரி நாடுகள் அப்படின்னு ரொம்ப பெரிய நாடுகள் எதுவும் கிடையாது. நம்ம நாட்டை வந்து சூழ்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கப்பல் படையினுடைய ஒரு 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 பேஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வந்து சீனாவோடதோ இல்லை மற்றொரு நாடுகளதோ கிடையாது. இது வந்து என்னன்னா, ஒரு போர் நாம் வந்து தொடுக்க போகின்றோம் pakistan ஓடு, ஒரு லிமிட்டட் வார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த லிமிட்டட் வாருக்கான ஒரு ஒத்திகையாக நாம் வந்து பார்க்கலாம். ஒரு பெரிய ஒரு வார், ஒரு கன்வென்ஷனல் வாராக நம்ம வந்து இதை கொண்டு போக போகிறது கிடையாது. ஒரு போராக, ஒரு லிமிட்டட் வாராக நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். அது சப்போஸ் வந்து எஸ்கலேஷன் லேடரில் அதனுடைய நிலை அதிகரித்தால், அது வந்து முத்தினால், போர் வந்து மிகவும் முத்தி உச்சகட்டத்தை அடைந்தால் அப்பொழுது வந்து நமக்கு வந்து இது தேவைப்படுங்கிற நிலை வந்து ஏற்படும்.
ம். இப்போ தினம்தோறும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தரப்புல இருந்து அஹ், வெளியுறவுத்துறை அமைச்சகம், உள்துறை அமைச்சகம் எல்லாத்துலயுமே ஆலோசனைன்றது உயர்மட்ட குழு கூட்டம் நடைபெற்று வந்திருக்கு. இதுல எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் என்ன சார் இருக்கும்? நீங்க பணியில இருக்கும்போது இது பண்ண மீட்டிங்ல இருந்து உங்களுக்கு வந்த கமெண்ட்ல என்ன சார்?
இல்ல, இது வந்து உச்சகட்டத்துல வந்து வந்து நடந்துட்டு இருக்கு இந்த மீட்டிங். இது இது வந்து கோஆர்டினேஷன். நான் என்னுடைய சமயத்துல வந்து இரண்டு போர்க்கால நிலை வந்து ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல போக்ரான் டூக்கு அப்புறம் ஒன்று ஏற்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்று India Pakistan stand off ஏற்பட்டது. அந்த நிலையில் வந்து இவ்வளவு பெரிய ஒரு போர் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிற வந்து ஒரு நிலை இல்லாமல் இருந்தது. அது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரொம்ப பெரிய நிலை வந்து இல்லை. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மூழ்வதற்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து நிச்சயமாக ஒரு லிமிட்டட் வார் வந்து நிச்சயமாக இருக்கும். ஒரு போர் தொடுப்பு என்பது ஒரு ஒரு எளிமையாக சொல்லணும் புரியப்படி லிமிட்டட் வார்னா என்ன அப்படின்னா, நம்ம கார்கில் வார் மாதிரி அதை தாண்டி ஒரு போர் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ pakistan பெரிய லெவல்ல வந்துட்டு அணு ஆயுதங்களே கிடையாது. அவங்க வந்துட்டு துருக்கிட்டையும் சீனா கிட்டையும் ஆதரவு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளி வருது. pakistan உக்கு உதவ மற்ற உலக நாடுகள்லாம் தயாரா இருக்காங்களா சார்?
இல்ல, அதாவது நீங்க உங்களுடைய கேள்வி தவறானது. அதாவது வந்து pakistan இடம் அணு ஆயுதங்கள் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம்.
அது தவறான ஒரு கேள்வி. அது தவறான ஒரு
இல்ல, குறைவாகவே இருக்கதாக வந்துட்டு தகவல் வந்துச்சு கடந்த இரண்டு நாட்களாக இதுதான் வந்துட்டு.
குறை குறை இல்லை, குறை குறையும் இல்லை, அவங்கள்ட்ட வந்து இல்லவும் இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது.
ம்.
அவங்களிடம் வந்து அணு ஆயுதம் இருக்கின்றது, அவர்களிடம் ஆயுதங்கள் இருக்கின்றது, அணு ஆயுதங்கள் இருக்கின்றது.
ம்.
அவர்கள் வந்து ஆஹ் என்ன உங்களுக்கு குறைவுன்னா, இப்ப வந்து போர் விமானங்கள் குறைவாக இருக்கும், அவங்களோட வந்து கன்ஸ் வந்து குறைவாக இருக்கணும், இராணுவ வீரர்கள் குறைவாக இருப்பார்கள், இராணுவ பீரங்கில் உபயோகப்படும் அந்த பொருட்கள், அந்த வெடிபொருட்கள் குறைவாக இருக்கும்.
ம்.
அது மாதிரி பல குறைபாடுகள் இருக்கும். கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து குறைபாடுகள் இருக்கும், ரெடார்ஸ் வந்து குறைபாடுகள் இருக்கும், பல ஆயுதங்கள் வந்து குறைபாடுகள் இருக்கும். அது வந்து வேறு விஷயம். அவர்கள் வந்து நிச்சயமாக போர் வரப்போகின்றது, india நிச்சயமாக அவர்களை அடிக்கப் போகின்றது அப்படிங்கிற நிலையில அவர்கள் நான் மற்ற நாடுகளை நாடுவார்கள். இது வந்து இயல்புதான். இயலாமை இருக்கின்றது, உதவி நாடக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள், அவருக்கு உதவி செய்யக்கூடிய நாடுகளை நாடுகின்றார்கள். அதனால தான் நம்ம பார்த்தோம்னா அமெரிக்கா கிட்ட போயிட்டு, ரஷ்யா கிட்ட போயிட்டு, சீனா கிட்ட போயிட்டு, ஒவ்வொரு நாடுகளிடம் சென்று யூஎன்ஓவில் போயிட்டு, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கவுன்சிலில் போயிட்டு இந்த போரை எப்படியாவது நிறுத்துங்க அப்படின்னு அவங்க காலில் விழுந்துட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு தெரியும், போர் என்று வந்தால் அவர்கள் நாடு வந்து மூன்று துண்டாக பிரிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ அஹ், கிட்டத்தட்ட அந்த தாக்குதல் நடைபெறதுக்கு முன்கூட்டியே ஒரு மூன்று நாளுக்கு முன்கூட்டியே மத்திய அமைச்சரவைக்கு இந்த மாதிரி தகவல் வந்திருக்கதா சொல்றாங்க சார். அங்க வந்துட்டு பெரிய ஒரு தாக்குதல் நடைபெற போகிறது அப்படின்னு உளவுத்துறையில இருந்து அந்த தகவலா சொல்லப்படுகிறது. எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு இது வரைக்கும் இப்போது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்த ஒரு கொஸ்டினா தான் சார் இருக்கு. ஆல்ரெடி மோடி அவர்களுக்கு தெரிஞ்சு ஏன் அங்க வந்துட்டு பாதுகாப்பு பணி வந்துட்டு தீவிரப்படுத்தல அப்படின்னு வருது. சுற்றுலா பயணிகளுக்கு அங்க பாதுகாப்பு குறைபாடு இருக்க குறைவா இருக்க காரணம் எப்படி சார் அங்க?
இரண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் கேட்கறது வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படிங்கிற, இன்டெலிஜென்ஸ் தெரிஞ்சும் அவங்க வந்து செய்யலை, நடவடிக்கை செய்யலை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பாதுகாப்பு ஏன் குறைபாடு இருந்தது அப்படிங்கிறது. இன்டெலிஜென்ஸ் வந்து வந்திருக்கிறது வந்து சொல்கிறாங்க, மூணு நாள் முன்னாடி வந்ததாக வந்து சொல்கிறாங்க. இன்டெலிஜென்ஸை பொறுத்தவரை மூன்று பாகமாக பிரிப்பார்கள். அது வந்து ரெகுலர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மீடியம், அப்புறம் வந்து ப்ராப்பரான ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எந்த லொக்கேஷன்ல எப்போ எப்படி நடக்குங்கிற ஒரு இன்டெலிஜென்ஸ், அது மாதிரி பிரிப்பாங்க. ஸோ அந்த இன்டெலிஜென்ஸ் எந்த லெவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இப்போ வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருங்கிறது ரொம்ப பெரிய ரீஜன். அந்த ரீஜன்ல வந்து இந்த இடத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் ஏற்பட போகின்றது அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் எல்லா ரீஜனையும் வந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸால செக்யூர் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. எந்த ஒரு கண்ட்ரியும் எடுத்தோன்னே இப்போ தமிழ்நாடையே நம்ம எடுக்கலாம். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு தாக்குதல் தீவிரவாதிகள் நடத்த போறதா வந்து ஒரு செய்தி வந்திருக்கு அப்படின்னு வந்ததுன்னா அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை நிறுத்த முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியாது. ஏன்னா பரந்து விரிந்த ஒரு மாநிலம், ஒரு நிலப்பரப்பு. அதே மாதிரி அங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரை பார்க்குறோம், மலை மலை சார்ந்த இடம், பள்ளத்தாக்கு சார்ந்த இடம். அது மாதிரி கடுமையான மலையும் மலை சார்ந்த ஒரு கடுமையான ஒரு மலைப்பகுதியில எந்த இடத்துல நடக்கும்னு யாரும் வந்து கணிக்க முடியாது. அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து எது மாதிரி இன்டெலிஜென்ஸ் இருந்ததுன்னு தெரியாம அதை பத்தி என்னால வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஸ்பெசிபிக் இன்டெலிஜென்ஸ் இருந்ததா இந்த இடத்துல இது மாதிரி வந்து பெஹல்காமுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்பாட்ல நடக்க போகுது, இல்லை பெஹல்காமை சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல நடக்க போகுதுன்னு ஏதாவது இன்டெலிஜென்ஸ் வந்ததா அப்படிங்கிறத பார்க்கணும். இல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அட்டாக் வரப்போகுதுன்னு வந்து இருந்ததா அதையும் வந்து பார்க்கணும். ஸோ எப்போ என்ன இன்டெலிஜென்ஸ் கிடைச்சதுன்னு தெரியாம எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் சொல்லுவோம், அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் தேட வேண்டும். அது எந்த நிலையிலும் அவர்கள் அந்த விஷயத்தை வந்து விட மாட்டாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விஷயம் நடக்குது. காங்கிரசினுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லக்கூடிய சோனியா காந்தி அவர்களுடைய மருமகனான ராபர்ட் வாத்ரா அவர்கள் இருபத்தி மூணாம் தேதி பிடிஐக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல என்ன வந்து அங்க தீவிரவாதி சொல்லிட்டு போனானோ அதே விஷயத்த அங்க அவர் பேசுறாரு. என்ன சொல்றாரு? இந்த தாக்குதல் வந்து இஸ்லாமியர்கள் இந்தியாவில் நசுக்கப்படுகின்றார்கள், ஒதுக்கப்படுகின்றார்கள், ஆகையால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இது வந்து நமது பிரதம மந்திரி மோடிக்கு கொடுத்த ஒரு மெசேஜ் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாரு. ஸோ அவர்கள் அவர்களுடைய வார்த்தைகளை எடுத்துட்டு அவர்களுக்காக வந்து எதிர்கட்சியினுடைய அந்த விஷயத்துக்காக வந்து என்னால் பதிலளிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் அரசியல் பேசுகின்றார்கள், அரசியல் ஆதாயத்திற்காக அவர்கள் பேசுகின்றார்கள். தொடர்ந்து அவருடைய தலைவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைவர்கள் வந்து தவறான பதிவை வந்து இட்டிருக்காங்க மீடியால. பெரிய எதிர்ப்பையும் வந்து அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ட்வீட் போட்டு அதை வந்து அழிச்சிருக்காங்க அவங்க. ஸோ அந்த அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்களுடைய பேச்சுக்கு வந்து நான் என்னுடைய நேரத்தை செலவினம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து தேவையற்ற விஷயமாக கருதுகின்றேன்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ போர் ஒத்திகையின் போது இந்த சைரன் ஒலியெல்லாம் எழுப்பப்படும், மக்கள் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா மக்களுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உங்க தரப்புல இருந்து என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, இது வந்து மாநில அரசினுடைய மிகப்பெரிய கடமை. அது அதற்காக தான் இந்த ஒத்திகை வந்து மாநில அரசு ஒவ்வொரு மாநில அரசும் செய்து கொண்டிருக்கின்றது. நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்திகைக்கு முன்னாடியே ஒத்திகை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்க. தால் லேக்ல, ஸ்கூல்ஸ்ல எல்லா இடத்துலையும் வந்து நாளை ஒத்திகைக்கு இன்னைக்கு ப்ரீ ஒத்திகை வந்து தொடங்கிட்டாங்க. தமிழகத்தில் நாளைக்கு நம்ம பார்ப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அந்த ஒத்திகை வந்து மாநில அரசு மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. மாநில அந்த மக்களுக்கு வந்து அந்த தெளிவையும் அந்த நிலையும் கற்றுக் கொடுப்பாங்க அவங்க. ஸோ அது வந்து பலவிதமாக இருக்கும். அதை பத்தி நான் நேர்காணல்ல உங்கள்கிட்ட அதை பத்தி மக்களுக்கு வந்து இந்த ஒரு வீடியோ மூலமாக பேச்சு மூலமாக சொல்ல முடியாது. அது நிறைய ஆக்ஷன்ஸ் இருக்கு. நிறைய வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சைரன் வந்து ஒலிக்கின்றது ஏர் அட்டாக்காக அப்படின்னா, சைரன் ஏர் அட்டாக் வர்றதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒலிக்கும், ஏர் அட்டாக் நடக்கிறதுக்கு சில நிமிடங்கள் முன்னாடி என்ன ஒலிக்கும், முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி ஒலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்கள் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து காமிப்பாங்க. அப்போதான் மக்களுக்கு புரியும். ஆகையால் நிச்சயமாக இது ஒரு லேர்னிங்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.